வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பீகாருடைய தேர்தல் யார் முன்னணியில் பெறாங்க? ஏன்னா இன்னைக்கு வந்து அதாவது ரொம்ப நெக் டு நெக் ஃபைட்டும்பாங்கல்ல, அதான். அதாவது பிஜேபி ஜெயித்தாலும் நெக் டு நைட் தான், யார் ஜெயித்தாலும் நெக் டு நைட் தான். சரி, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தடவை ஆர்ஜேடி, அதாவது இந்தியா கூட்டணி ஜெயிச்சா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தேஜஸ்வி தான். அவருடைய அந்த சீரிய முயற்சி, இன்னொன்று வந்து வேட்பாளர் தேர்வு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகமும், கோரி சமூகத்துக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம், பிந்து சமூகத்துக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப திறமையாக காய் நவுத்திட்டு இருக்கார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போஜன் பிந்த் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து ரொம்ப தெளிவாக அவர் சீட்டு கொடுத்துருக்காரு. சில தொகுதிகள்லாம் இப்போவே சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அலி தொகுதி ஆகட்டும், அதுக்கப்புறம் பகுபாபு தொகுதி ஆகட்டும், அதுக்கப்புறம் ரெயின்போ தொகுதி ஆகட்டும், இங்கெல்லாம் கண்டிப்பாக ஆர்ஜேடி ஜெயிக்குது. அதற்கு நிற்க நிற்க வைக்கப்பட்ட கேண்டிடேட் இருக்காங்களா, அதான் ரொம்ப முக்கியம். சரி, எப்படிங்க அமித்ஷா தோத்தாரு? கேண்டிடேட் செலெக்ஷனில் எப்படி அமித்ஷா கோட்டை விட்டாரு? நான் யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிற நிலைமை தான் இன்னைக்கு பிஜேபி. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு பெண்கள் வாக்கு வந்து பிஜேபி கிடைக்கும் நிறைய பேர் சொல்கிறாங்களே அப்படின்னா, பீகார் அரசியலை புரிஞ்சவங்களுக்கு ஒன்று புரியும். இன்னைக்கு பீகாரில் மிக மிக முக்கியமாக ஓட்டை தீர்மானிக்கிறது யாருன்னா இளைஞர்கள், பட்டியலின மக்கள், அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள். இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறத மையமாக வச்சு தேஜஸ்வி பல விஷயத்தை சொல்றாரு. முப்பது நாளில் ஆட்சிக்கு வந்த முப்பது நாளில் வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை அப்படிங்கிற உத்தரவாதம், இருபது நாளில் உத்தரவாதத்தை கொடுத்துருக்காரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிரடியான உத்தரவாதம். ஏன்னா இன்னைக்கு அனைவராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒருவராக இன்னைக்கு தேஜஸ்வி இருக்கார், அது மறுக்கவே முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் வந்து போன எம்பி தேர்தலில் எப்படி யூபியில் அந்த சோசியல் இன்ஜினியரிங் கடைபிடிச்சாரோ அதே மாதிரி இந்த தடவை எப்பயுமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் தேஜஸ்வி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினெட்டு கோரி இன சமூக மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாரு. இப்போ கோரி இன சமூகம் கொடுத்ததுனால இவர்களால் என்ன முடியும்? அதே மாதிரி நிஷாந்த் பார்ட்டியை பிடிக்கிறார். நிஷாந்த் சமூகம் அப்படிங்கிறது யூபியில் நம்ம பிஜேபி கூட அலையன்ஸ் இருக்கக்கூடிய சமூகம். அந்த நிஷா சமூகத்தில் இருக்கிறவர் தான் மால்வா அப்படிங்கிற சமூகத்தை சேர்ந்தவர் தான் நமக்கு துணை முதல்வராக அப்போ தேஜஸ்வி கொடுத்துருக்காரு, துணை முதல்வர் அறிவிக்கப்பட்ட சஹானி. அப்போ இன்னைக்கு மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய பிந்து இன வாக்குகளாகட்டும், கோரி இன வாக்குகளாகட்டும், அதையும் தாண்டி குஸ்வாகா இன வாக்குகளாகட்டும், இப்படி எல்லா தரப்பிலையும் அதாவது எக்ஸ்ட்ரீம் பேக்வேர்ட் கிளாஸை குறி வச்சு இன்னைக்கு வந்து தேஜஸ்வி பல காய்களை நவுத்தி கொண்டிருக்கிறார். சரி, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இதை எதிர்க்க இவங்க என்ன பண்ணுறாங்க, நிதிஷ் கட்சி என்ன பண்ணுறாங்க, கா பிஜேபி என்ன பண்ணுது? பிஜேபி ஜேடியு வேகமாக இவர்கள் வந்து தேர்தல் பங்கீட முடித்தாலும் இந்த வேட்பாளர் தேர்வில் மிகப்பெரிய கோட்டை. அதற்கு காரணம் என்னன்னா நல்லாவே தெரியும் நிதிஷ்குமாருக்கு. நிதிஷ்குமார் ஒரு சீசன்டு பொலிட்டிஷியன். இன்னைக்கு நம்ம சிராக் பாஸ்வானுக்கு கொடுத்த தொகுதி மிக மிக அதிகம். நல்லா யோசனை பாருங்க, இங்கே தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்கு ஒரு எழுபது சீட்டு கொடுத்தா நம்ம என்ன நினைப்போம்? ஏங்க எழுபது சீட்டு முதல்ல வேட்பாளர்கள் இருக்காங்களான்னு கேட்போம். அதே போல் இன்னைக்கு சிராக் பாஸ்வானுக்கு இருபத்தொம்போது தொகுதி கொடுத்துட்டாரு ஜேடியு.
என்னப்பா அப்படி ஒரு பரந்த மனப்பான்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்பவும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. அவர் ஜெயிக்கிறது அதாவது அஞ்சு ஆறு நாலு இப்படி தான் ஜெயிக்க போகிறார். ஒழுங்காக பத்தொம்போது சீட்டு வாங்கியிருந்தா பதினெட்டு பத்தொம்போது அவ்வளோதான் அவருடைய அதிகபட்சமாக ஒரு பன்னெண்டு சீட்டு கொடுத்துட்டாங்க. அவர் ஒரு பதினெட்டு சீட்டு அவர் வாங்கியிருந்தா ஒழுங்காக ஒரு எட்டாவது ஜெயிச்சிருக்கலாம். இருபத்தஞ்சு சீட்டு இருபத்தொம்போது சீட்டு வாங்கி சொல்லிக்க வேண்டியதான் இருபத்தொம்போது சீட்டுண்டு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். அப்போ சிராக் பாஸ்வான் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து அவரை அவரை அவருக்கு அவரை வந்து பெருசாக நம்ம வளர வைக்கணும் அப்படின்னு பிஜேபி நினைக்குது. பிஜேபி நினைப்பதற்கு காரணம் என்னன்னா, ஒன்று நிதிஷை மட்டம் தட்டணும் ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பட்டியலின மக்களுக்காக நான் தான் குரல் கொடுக்குறேன்னு ராகுல் காந்தி வந்துட்டு இருக்கார். அவருக்கு போகக்கூடிய பட்டியலினமான வாக்குகளை வந்து தடுக்கணும்னு அவங்க ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த த கணக்கு தப்பு கணக்கு. இப்பவும் நம்ம சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க. தேர்தல் முடிவு வரும்போது பேசுவாங்க. என்ன முடிவு பேசுவாங்க? அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஹீரோன்னு பார்த்தா தேஜஸ்வி. அவர் வேட்பாளர்களை திறம்பட போட்டிருக்காரு ஒன்று. ஏற்கனவே நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த பகுபா அப்படிங்கிற ஒரு தொகுதி, இந்த தொகுதியில் ஏற்கனவே ஏற்கனவே வந்து பிஜேபியில் ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடிக்கு வந்தார், எங்கள் நம்ம தேஜஸ்விட்டு வந்தார், அங்கே அமைச்சரெல்லாம் இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அவர், மறுபடியும் ஜேடியூக்கு போகிறார், நிதிஷ் கட்சிக்கு போகிறார். அந்த நிதிஷ் கட்சிக்கு போய் போன தடவை நிற்கிறார், எம்பி எலெக்ஷனில் நின்னார். எம்பி எலெக்ஷனில் பத்தாயிரம் ஓட்டில் தோத்துட்டார். அந்த பத்தாயிரம் ஓட்டில் தோத்தவருக்கு இந்த தடவை சீட்டு கொடுக்கல. அதுக்கு பதிலாக முகமது ரசாத் அப்படிங்கிற ஒருத்தருக்கு நிதிஷ் சீட்டு கொடுக்குறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, நேராக ஜேடி ஆர்ஜேடிகிட்ட வர்றாரு. ஆர்ஜேடி அவருக்கு சீட்டு கொடுத்துருச்சு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி என்னன்னா, ஏற்கனவே அவர் அமைச்சராக இருந்தவர் போன தடவை ஜேடியூல நின்று வெறும் பத்தாயிரம் ஓட்டில் தான் தோத்துருக்காரு லோக்சபாவில். அவருக்கு இந்த தடவை சீட்டு மறுக்கப்படுது. நேராக அவர் போய் தேஜஸ்வி வர்றாரு, உடனே சீட்டு கொடுக்குறாரு. கண்டிப்பாக ஜெயிக்க போகிறார். பாகுபா தொகுதியில் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறார். அதே பார்த்தீங்கன்னா ரெயின்போ இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒருத்தர் நிற்கிறார். அவர் வந்து நல்ல செல்வாக்கான வேட்பாளர், இன்னமும் தொகுதியில் செல்வாக்கான வேட்பாளர், பிந்து கம்யூனிட்டியை சேர்ந்தவர், பிரின்ஸ் மோகன் பிந்துன்னு பேர். அவர் என்ன பண்றாரு, அவருக்கும் சீட்டு மறுக்கப்படுது. அவர் என்ன பண்றாரு, ஆர்ஜேடியில் போய் இப்போ போட்டிடுறார், கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். அப்போ என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நல்லா ஒன்று தெரியுது. அதாவது நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சராக இருக்கும்போது பல வேலை, தேஜஸ்விக்கு வேலையே இல்லை. என்ன வேலை, அடுத்து நம்ம ஜெயிக்கணும். அப்போ வேட்பாளர்களில் ஏற்கனவே ஒவ்வொரு தொகுதியிலையும் மணிமணியாக தேர்ந்தெடுப்பாங்க, அந்த மாதிரி மணிமணியாக தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆனால் இதையும் தாண்டி ஆர்ஜேடி தப்பு பண்ணியிருக்காங்கன்னா தப்பு பண்ணியிருக்குது. ஏற்கனவே ரித்து ஜேஸ்வா அப்படின்னு ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து ஏற்கனவே அவங்க வந்து நிறையா இந்த சோசியல் ஒர்க்லாம் பண்ணுறாங்க, பஞ்சாயத்தில் வந்து தலைவியாக இருக்காங்க. போன தடவை தேர்தலில் நின்று வெறும் மூவாயிரம் ஓட்டில் தான் தோத்தாங்க. அவங்களுக்கு இந்த தடவை சீட்டு கொடுத்துருந்தா ஜெயிச்சிருக்கலாம். அவங்க பிராமின், ஆனால் இந்த தடவை அவங்களுக்கு சீட்டு கொடுக்கல. இப்படி சில தவறுகளும் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ககல்கான் அப்படிங்கிற ஒரு தொகுதி, இந்த ககல்கான் தொகுதியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கூட அங்கே வந்து பிஜேபியே ஒரு கட்சியே இல்லை. ஆனால் அங்கே யாருன்னா பவன் யாதவ் அப்படிங்கிற ஒருத்தர் எல்பிஜி, அந்த கட்சியை சேர்ந்த பவன் யாதவ் ஜெயிக்கிறார். அந்த பவன் யாதவ் தான் இன்னைக்கு பிஜேபி அங்கே இருக்குங்கிறத அடையாளப்படுத்திட்டு இருக்காரு. இந்த தடவை அவருக்கு சீட்டு தரல, அவர் சுயேட்சையா நிற்கிறார் ககல்கான் தொகுதியை. அவர் சுயேட்சை என்னன்னா ஒன்று அவர் ஜெயிப்பார், இல்லை ஆர்ஜேடியை ஜெயிக்கப்பார். இப்போ இவ்வளவு தொகுதிகள் நம்ம பார்த்தோம்ல, இந்த தொகுதிகள் எல்லாம் ஒரு சாம்பிள் தான், இன்னும் பலவிதமான தொகுதிகள் இருக்கு. சரி, இதில் வந்து நான் தேஜஸ்வி வந்து என்ன பண்ண போறாரு? போன தடவை தேஜஸ்வியோடைய பிரச்சாரம் மிக மிக சூப்பராக பேசப்பட்டது. இந்த தடவை பிரச்சாரம் எப்படி பண்ண போறாருன்னு தெரியல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் தேஜஸ்வி ரொம்ப கிளவராக இந்த வாக்கு திருட்டை பற்றிலாம் பேசவே இல்லை, ரொம்ப கிளவராக பண்ணுறாரு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எங்கே வந்து ராகுல் காந்தியை காணோன்னு. ராகுல் காந்தி வாக்கு திருட்டை பற்றி பேசுவார். ஆனால் இன்னைக்கு வாக்கு திருட்டுங்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது, இப்போ அது மறைஞ்சு போச்சு. இப்போ முழுக்க முழுக்க தேஜஸ்வி ஃபோக்கஸ் பண்ணுறது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிதிஷ்குமாரை மோடி அவமானப்படுத்திட்டாரு. நல்லா யோசனை பாருங்க, பிஜேபி நிதிஷ்குமார் இந்த ரெண்டு பேர்ட்டையும் நம்ம சில விஷயம் கற்றுக்கலாம். என்னன்னா, மோடிங்கிற ஒருத்தர் பிரதமராக இருந்தா நான் அந்த கட்சியோடைய கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொன்னவர் நிதிஷ். அதற்கு பிறகு மோடி பிரதமர் ஆயிட்டா நான் வந்து அமை முதலமைச்சராக இருந்து விலகுறேன்னாரு, விலகிட்டார், கூட்டணியிலிருந்து விலகினார். அதுக்கப்புறம் தான் மஞ்சி வந்து வந்தார். மோடி பிரதமரான உடனே கூட்டணியில் இருந்த நிதிஷ் விலகுறாரு, அந்த இடத்துக்கு மஞ்சி வந்து முதலமைச்சர் ஆகிறார். ஆனால் இன்னைக்கு காலத்தின் கோலம், எந்த நிதிஷ்குமாரை காட்டாட்சி நடத்துதுன்னு மோடி சொன்னாரோ அதே மோடி இந்த பக்கம் மோடி ஒரு மட்டமான ஆள்னு சொன்ன நிதிஷ் ரெண்டு பேரும் கை கோக்கிட்டு இருக்காங்க. இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல். அப்ப நிதிஷ்குமாரோடைய அனுபவம் அப்படிங்கிறது ஜெயிக்க போகுதா, இல்லை வந்து நம்ம அமித்ஷாவுடைய சாதுரியம் ஜெயிக்க போதானா? அமித்ஷா சாதுரியமா நினைச்சு சிராக் பாஸ்வானா களமிறக்குறாரு. நிதிஷ்குமார் சிராக் அவுட் ஆவார்னு ஏன் லோக்கல்ல இருக்கார்ல, அவருக்கு என்னதான் டெல்லியில வந்து அமித்ஷா உட்கார்ந்தாலும் அவருக்கு அவ்வளவோ நிதிஷ் அளவுக்கு தெரியாது, தேஜஸ்வி அளவுக்கு தெரியாது. இப்போ என்னதான் தமிழ்நாட்டில் வந்து இங்கே இருக்கக்கூடிய பழனிசாமிக்கு தெரியறது அமித்ஷாவுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா கிரவுண்டில் தெரியும், இங்கே வந்து வேளாளர் எப்படி ஓடுவார், கொங்கு ஈஸ்வரன் எப்படி பண்ணுவார், வேல்முருகன் என்ன பிஹேவ் பண்ணுவார், இது மக்கள் மக்களுடைய மனநிலை என்னங்கிறது நமக்கு தான் தெரியும். ஒருவேளை இந்தியா கூட்டணி தோற்றால் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது காங்கிரஸுக்கு கொடுத்த அதிக தொகுதி. காங்கிரஸுக்கு இவ்வளோ தொகுதி கொடுத்துருக்க வேணாம் தான் நம்ம நினைக்கிறோம். போன தடவை அவங்க கிட்டத்தட்ட எழுபதுல ரெண்டு பத்தொம்போது தான் ஜெயிச்சாங்க. காங்கிரஸ் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் தான் நம்ம எண்ணம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது நம்ம சிபிஎம்எல் தான். மிகச்சிறந்த பாராட்டப்பட வேண்டிய கட்சி தான். அவங்களுக்கு தகுதி என்ன, இருபது சீட்டு முப்பது சீட் கேட்டாங்க, இருபது கொடுத்தா இருபது கொடுத்து வேட்பாளர் பண்ணிட்டு அறிவிச்சு தொகுதிக்கே போயிட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு சீட்டு கிட்ட ஜெயிப்பாங்க, இருபது சீட்டில் பதினஞ்சு சீட்டு ஜெயிப்பாங்க. இன்னைக்கு ஜெயிக்க போறது யாருன்னா அது சிபிஎம் எல்லா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு திறமையா பணியாற்றிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு சிபிஎம் எல் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அதாவது என்னன்னா, நிற்கிற தொகுதியை கரெக்டாக கண்டறிஞ்சு கரெக்டான வேட்பாளரை போட்டு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதையும் தாண்டி நம்ம மோடியோ நிதிஷோ நம்புவது, அவங்க ஏற்கனவே கொடுத்த எழுபத்தஞ்சு லட்சம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, அந்த பணத்தை சொல்றாங்க. பட் அந்த பணம் எடுபடுமாங்கிறத நம்ம எனக்கு கொஞ்சம் நிறைய சந்தேகம் ஆகுது. ஏன்னா அங்கே நம்ம போயிட்டு வரவங்ககிட்ட சொல்லும்போது மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. இன்னொன்று, நிதிஷ்குமாரை வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு மோடி வந்து இப்போதான், அதாவது நிதிஷ்குமார் தலைமையில் தேர்தலை சந்திக்கிறோம்ங்கிற ஒரு வார்த்தையோட முடிச்சிட்டார். ஆனால் ஏற்கனவே வந்து தேஜஸ்வி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு காங்கிரஸும் சொல்லி எடுத்து இந்தியா கூட்டணியும் சொல்லிடுச்சு. ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க நிதிஷ்லாம், பாருங்க இந்தியா கூட்டணி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எல்லா அமைச்சரும் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒன்றிய அமைச்சரெல்லாம் அதான் சொல்றாங்க, லோக்கல்லையும் அதான் சொன்னாங்க. பாருங்க இவங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லை அப்படின்னாங்க. கரெக்டாக நம்ம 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 வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டோம். என்ன சொன்னோம்னா, எழுதி வச்சுக்குவாங்க, இன்னைக்கு வந்து காங்கிரஸும் ஆர்ஜேடியும் சேர்ந்து கூட்டாக பிரச்சனை சந்திச்சு தேஜஸ்வி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல போறாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே என்ன ஆச்சுன்னா, இப்போ வேறு நம்ம தேஜஸ்வி வந்து பாயிண்ட்டை பிடிச்சிட்டார். என்ன பாயிண்ட்டு பாருங்க, பாவம் நிதிஷ்குமார், அவரை போய் இந்த மாதிரி அலக்களிக்கிறாங்க, நல்ல மனுஷன்தான், ஆனால் தேவையில்லாமல் ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டார் அப்படின்னா மக்கள் ரசிக்கிறாங்க. ஆமாம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜேடியு நிதிஷ்குமார் வந்து மாட்டிக்கிட்டாரு. இன்னொன்று, ஜேடியூவில் குருமி சமூகத்தினருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்றா, போன தடவை பதினெட்டு இஸ்லாமியர்களுக்கு ஜேடியு சீட் கொடுத்தது யார், நிதிஷ்குமார். ஆனால் பெருசாக ஒரு கெயின் இல்லைங்கும் போது இந்த தடவை நாலு பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி ஒரு ஐம்பது யாதவர்களுக்கு கொடுத்துருக்காரு, அவர் பிராமினுக்கு ஒரு ஏழு பேருக்கு தான் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி பிராமின் பூமிகார் ராஜபுத்திரர்கள் அள்ளி தெளிச்சிருக்காங்க. இவங்களுக்கு மட்டும்தான் பெருசாக படிக்கிறாங்க, இவங்க தான் நம்மள நம்மளுடைய நம்பிக்கைன்னு இருக்காங்க. இன்னொன்று, இது வந்து ஒரு ஜாதிய பிரச்சனையாக வேற ஒரு பிரச்சனை அங்கே ஓடிட்டு இருக்குது. என்னன்னா, யாதவர்கள் முழுக்க முழுக்க இந்த தடவை கண்டிப்பாக தேஜஸ்வி ஆனு வெறிகுண்டு வேலை செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிராமின் பூமிகார் ராஜபுத் எப்படியும் வந்து மோடி வந்துடணும், அவர் வந்தால் தான் நமக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த தடவை ஓட்டு சதவீதம் கூட நிறைய ஆகுங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஆனாலும் யார் ஜெயிச்சாலும் நெக் டு நெக் தாங்க. இந்த தடவை வந்து ரொம்ப, அதாவது தமிழ்நாட்டில் எப்படி எலெக்ஷன் இருக்கும் போது அந்த மாதிரி எலெக்ஷனாக இருக்க போது இதில் யார் ஜெயிக்க போகிறார்கள்னு தெரியவில்லை. ஏன்னா தேர்தல் அப்படிங்கிறது இந்த பக்கமும் போகலாம் அந்த பக்கமும் போகலாம். ஆனால் கண்டிப்பாக நமக்கு தெரியும், ஒரு புயல் அடிக்கும் அப்படிம்பாங்கல்ல, மகாராஷ்டிராவில் அடித்த மாதிரி புயல் அடித்து காங்கிரஸ் தோத்துது அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப மோசமாக, அதை யார் மோசமாக தோத்தாலும் ஒரு தொண்ணூத்தஞ்சு சீட்டு வாங்குவாங்க, எதிரானாலே ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு சீட் வாங்குவார். நம்ம ஏன் சொல்கிறோம்னா, இல்லை நெக் டு நெக் ஃபைட் வந்தாலும் வரலாம், இவங்க ஒரு நூறு வாங்கி அவர் ஒரு நூற்றி இருபது இப்படி இந்த மாதிரி கூட வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பீகாருடைய நிலைமை. தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.